வணக்கம், இது Sai Kamadhenu YouTube channel.
இன்னைக்கு நம்ம தெரிஞ்சிக்க போகிற ஸ்தலம் திருவேள்விக்குடியை பற்றி தான். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா, மாயவரத்துலேருந்து கும்பகோணம் போகிற சாலையில் குத்தாலத்துல இருந்து வடகிழக்கில் ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த திருவேள்விக்குடி அமைஞ்சிருக்கு. சிவன் பார்வதி திருமணத்துக்கான வேள்வி வளர்த்து யாகம் செய்த தலம் என்பதால் திருவேள்விக்குடி என்று அழைக்கப்படுகிறது. இது காவிரி வடகரை தலத்தில் இருபத்தி மூன்றாவது தலம். இங்கு வந்து பிரார்த்தனை செய்து திரும்பினால் கண்டிப்பாக திருமண தடை நீங்கி உடனடியாக திருமணம் நடக்கும். இங்குள்ள இறைவன் மணவாளேஸ்வரர், கல்யாண சுந்தரேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த கோவிலில் உரைகின்ற ஈசன் பெயர் கல்யாண சுந்தரேஸ்வரர் மணவாளேஸ்வரர். அம்மன் பெயர் பரிமள சுகந்த நாயகி. இந்த கோவிலில் உள்ள தீர்த்தம் மங்கள தீர்த்தம். இந்த கோ இந்த ஊர் வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தான் இருக்கு. இந்த கோவில் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். இது வந்து பாடியவர்கள் சுந்தரர் சம் சம்பந்தர். இப்போ இந்த கோவிலோட ஸ்தல வரலாறை பற்றி தெரிஞ்சுக்குவோம். ஒரு முறை ஈசனிடம் உமாதேவி அலட்சியமாக நடக்க, அதனால் ஈசன் சினம் கொண்டு உமாதேவியரை பூவுலகில் பசுவாக வாழ கட்டளையிட்டார். பசு உருக்கொண்ட உமாதேவி தன் செயலை நினைத்து வருந்தி சிவனிடம் சாப விமோசனம் கேட்க, தக்க சமயம் வரும்போது தோன்றி மணம் செய்து கொள்வேன் என்று கூறி வரமளித்தார். உமாதேவியுடன் திருமகள், கலைமகள், இந்திராணி ஆகியோரும் பசு உருக்கொண்டு பூவுலகில் உலவி வந்தனர். திருமால் பசு மேய்ப்பவராக உருவெடுத்து அந்த பசுக்களை பராமரித்து வந்தார். அம்பிகை உமாதேவி பொழிந்த பாலால் திருமேனி குளிரப் பெற்ற ஈசன் அம்பிகைக்கு சுயவருவம் கொடுத்தருளினார். சுயஉருவம் பெற்ற அம்பிகை ஈசனை நினைத்து பதினாறு திங்கட்கிழமைகள் விரதமிருந்து மணலால் லிங்கம் செய்து பூஜை செய்து வர பதினேழாவது திங்கட்கிழமை சிவபெருமான் தோன்றி உமாதேவியை திருமணம் செய்து கொண்டார் என்று ஸ்தலபுராணம் கூறுகிறது. பார்வதி சிவன் கல்யாணம் நடப்பதற்கு முன் செய்ய வேண்டிய திருமண சடங்குகள், கங்கண தாரணம், யாகம் வளர்த்து செய்ய வேண்டிய சம்பிரதாயங்கள் முதலியவை இந்த தலத்தில் தான் நடைபெற்றன. பிரம்மா தானே முன்னின்று திருமணத்துக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்தார். அரசகுமாரன் ஒருவனுக்கு திருமணம் நிச்சயம் செய்யப்பட்ட பின் பெண்ணின் பெற்றோர்கள் இறந்துவிட அவளின் உறவினர்கள் அரசகுமாரனுக்கு பெண் தர மறுத்து இந்த திருமணத்தை நிறுத்திவிட்டனர். அரசகுமாரன் எவ்வளோ வேண்டியும் உறவினர் சம்மதிக்கவே இல்லை. இந்த அரசகுமாரன் இந்த தலம் வந்தான். நின்று போன தன் திருமணம் நடக்க வேண்டும் என்று இந்த தல இறைவனை வேண்டினான். இறைவன் ஒரு பூதத்தை அனுப்பி அந்த பெண்ணை கொண்டு வரச் செய்து அரசகுமாரனுக்கும் அந்த பெண்ணுக்கும் திருமணம் செய்து வைத்தார் என்று ஸ்தல வரலாறு கூறுகிறது. நீண்ட நாட்கள் திருமணம் ஆகாமல் தடை ஏற்பட்டவர்கள் இந்த தலம் வந்து இறைவன் மணவாளேஸ்வரரை வழிபட்டால் விரைவில் திருமணம் நடைபெறும். இந்த தலத்தில் சிவபெருமான் திருமண கோலத்தில் கல்யாண சுந்தரேஸ்வரராக காட்சி தருகிறார்.
இப்போ இந்த கோவிலோட அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த கோவில் மூன்று நிலையுடன் கூடிய கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம், இரண்டு பிரகாரங்கள், கருவறைக்கு முன்னே அர்த்த மண்டபம், மகாமண்டபம் இருக்கிறது. இறைவன் கருவறை கோஷ்டமூர்த்தங்களாக தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், அர்த்தநாரீஸ்வரர், சந்திரசேகரர் ஆகியோர் உள்ளனர். இந்த தலத்தில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் சிலா உருவில் அம்பாள் வலதுபுறமும் இறைவன் இடதுபுறமும் உள்ளதை காணலாம். அர்த்த மண்டபத்தில் நடராஜர் மற்றும் விநாயகர் திருவுருவங்கள் இருக்கின்றன. அகத்தியர் வாதாபியை கொன்றதால் அவருக்கு ஏற்பட்ட சாபம் இந்த தலத்தில் தான் நீங்கியது. அகத்தியருக்கும் இந்த தலத்தில் அர்த்த மண்டபத்தில் தனி சன்னதி இருக்கிறது. அம்பாள் பரிமள சுகந்த நாயகியின் சன்னதி முதல் பிரகாரத்தில் தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. செம்பியன் மாதேவி, ராஜராஜ சோழன், பராக்கிரம சோழன் ஆகியோர் காலத்தில் கல்வெட்டுகள் இந்த கோவிலில் இருக்கிறது. இந்த திருக்கோவிலுக்கு கருங்கல் திருப்பணி செய்தவர் உத்தம சோழனது தாயாராகிய செம்பியன் மாதேவியதான். ஆலயத்தின் தீர்த்தமான கௌதுகாபந்தன தீர்த்தம் ஆலய முகப்பு வாயிலுக்கு எதிரேதான் உள்ளது. நீண்ட நாட்கள் திருமணம் ஆகாதவர்கள் இங்கு வந்து கௌதுக பந்தன தீர்த்தனத்தில் நீராடி மணவாளேஸ்வரர் மற்றும் பரிமள சுகந்த நாயகியை வழிபட்டால் திருமணம் நடைபெறும் என்பது இந்த தலத்தின் சிறப்பாகும். இந்த தலத்தில் இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் திருமணஞ்சேரி என்ற தலத்தில்தான் திரு ஈசனும் உமாதேவியின் திருமணமும் நடைபெற்றது. இந்த தல பதிகங்கள் இரண்டும் திருத்துருத்தி தலத்தோடு இணைந்து பாடப்பெற்றுள்ளன. இந்த தல இறைவன் திருத்துருத்தியில் பகல் காலத்திலும் திருவேள்விக்குடியில் இரவிலும் வீற்றிருந்து அருள்பவர் என்று ஞானசம்பந்தர் தனது பதிகத்தில் குறிப்பிடுகிறார். இந்த தலத்துக்கான சம்பந்தர் பதிகம் மூன்றாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. இந்த கோவிலோட பிரார்த்தனை என்னன்னா, நவகிரக தோஷத்தால் திருமண தடை உள்ளவர்கள் இவருக்கு நாற்பத்தி எட்டு அகல் விளக்கு ஏற்றி வழிபட்டால் தோஷம் நீங்கும். நேர்த்திக்கடனாக பௌர்ணமி தினத்தில் காலை பத்து மணி முதல் மாலை நாலு மணி வரை திருமண தடை நீங்க யாகம் நடக்கிறது. இந்த யாகத்தில் திருமண தடை உள்ள ஆண்கள் பெண்கள் இருபாலரும் கலந்து கொண்டு அர்ச்சனை செய்து வழிபடலாம். திருமணம் முடிந்தவுடன் தம்பதிகள் இத்தலத்திற்கு வந்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அர்ச்சனை செய்து நன்றி சொல்லி வழிபட்டால் போதும். இந்த கோவிலில் என்னென்ன பண்டிகைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் மாசி சிவராத்திரி, பங்குனி உத்திரம் ஆகிய பண்டிகைகள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோவில் திறக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரை, மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும்.